உளுந்த வடையை இது போல் நீங்கள் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ஏன்னா இதில் நான் ஒரு பொருள் சேர்த்துருக்கேங்க. அதை சேர்க்கறதுனால நல்ல ஒரு சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக மேலே மொறு மொறுன்னு எண்ணெய் ரொம்ப அதிகமாக குடிக்காமல் செம்ம சூப்பராக இருக்கும் இந்த உளுந்த வடை சாப்பிட்றதுக்கு. இப்போ இரநூறு கிராம் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஊற வச்சிருக்கிறேன். ஊற வச்ச உளுந்தை பார்த்தீங்கன்னா கிரைண்டரு மிக்சி எதில் வேணாலும் அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளித்து கொடுத்து அரைச்சி போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்து அரைச்சிடாதீங்க, லைட்டாக தெளித்து கொடுத்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உளுந்த வடையில் எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்த வடைக்கு சேர்க்கறதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லி கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்க்க போகிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க, தூள் உப்பு. இப்போ இதில் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. உளுந்த வடைக்கு எப்பொழுதும் இது போல் இந்த பொருளை சேர்த்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணி உளுந்த வடை செய்வோம். நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்ல டேஸ்ட்டாக வரணும், எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு பொருளை சேர்க்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சொன்ன பொருள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மீடியமான உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள். அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு இருக்கும். நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன் நான். இதை வந்து தோலை எடுத்துட்டு நல்லா மசிச்சு கொடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கறதுனால உளுந்த வடை நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே டைமில் உள்ளார நல்லா சாஃப்டாக மேலே நல்லா மொறு மொறுன்னு, அதே டைமில் எண்ணெயும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக குடிக்காது. இப்போ இந்த உருளைக்கிழங்கை மசிச்சதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடை செய்ய ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் உளுந்த வடைக்கு இது போல் உருளைக்கிழங்கை சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்து பாருங்கள். நீங்களே அசந்து போயிருவீங்க, என்னடா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது உளுந்த வடைன்னு. யாருக்காவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்படி செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக செய்முறை உங்கள்கிட்ட கேட்பாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க கண்டிப்பாக. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேங்க. நான் ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். சின்ன பாத்திரங்கிறதுனால ஒரு மூணு தான் சேர்க்க முடியும். கொஞ்சம் பெரிய பாத்திரம்னா நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை கண்டிப்பாக மீடியமாக வச்சு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு உளுந்த வடை நல்லா உள்ளே வெந்து வரும். மேலே நல்லா செவந்து உள்ளார நல்லா வேக வச்சு எடுங்க. இப்போ ஒரு பக்கத்து வெந்தோன்னு லைட்டாக வெந்தோன்னு திருப்பி கொடுத்துக்கிறேன். திருப்பி கொடுத்துட்டு இது போல் மறுபக்கட்டும் நல்லா வேகட்டும்.
மறுபக்கட்டும் நல்லா வெந்தோன்னே இது போல் திருப்பி கொடுத்துக்கிறேன். லைட்டாக இப்படி திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து நல்லா வேக வைங்க. அப்போ தான் நல்லா உள்ளரையும் வெந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக வரும் உளுந்த வடை. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வெந்துருச்சு. இப்போ எடுத்துடுறேங்க. இதே பக்குவத்தில் நீங்கள் உளுந்த வடை செய்து பாருங்கள். இதை எடுத்துட்டு மறுபடியும் நான் உளுந்த வடையை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கட்டும் செவந்துருச்சு. இதே போல் எல்லா உளுந்த வடையும் நீங்கள் வறுத்து எடுத்துருங்க. ரொம்ப சூப்பரான உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி உளுந்த வடை இருந்துச்சு, டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்க பாருங்கள், உளுந்த வடை நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்குது. உள்ளேயும் நல்லா சாஃப்டாக மேலே நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.